வம்ச கர்மா உங்கள் வாழ்க்கையை பாதிக்கிறதா? வம்ச கர்மா என்பது ஒரு குடும்பத்தில் தலைமுறைகள் தொடர்ந்து செய்த கர்ம விளைவுகளின் சுமை. இது ஒருவரது வாழ்க்கையில் எதிர்பாராத துன்பங்கள், மன அமைதி குறைவு, தோல்விகள், சுகநல பாதிப்புகள், திருமண தடை போன்றவையாக பாதிக்கலாம். வம்ச கர்மா குறைக்கும் வழிகள். பித்ரு தர்ப்பணம். ஆண்டுதோறும் மகாலய பட்சத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக உணவளிக்க வேண்டும். தாய்த்தந்தையால் பின்பற்றப்பட்ட குலதெய்வத்தை நாடி வழிபடுவது அவசியம். காசி, ராமேஸ்வரம் இன்னும் போன்ற புனித ஸ்தலங்களுக்கு சென்றால் கர்ம வினைகள் தாக்கம் குறையும். அறம் வழியில் வாழ்வதன் மூலம் வம்ச பாவங்களை குறைக்கலாம். உங்களால் முடிந்தால் ஒருவரது வாழ்க்கையில் விளக்கேற்றுங்கள். அதாவது முன்னேற்ற பாதை அடைய அவர்களுக்கு வழிகாட்டுங்கள். வம்ச கர்மா பின்வரும் விதத்தில் மனிதனை பின்தொடரும். ஒரு குடும்பத்தில் ஒரே மாதிரியான துன்பங்கள், தடைகள், நோய்கள், முற்றுப்புள்ளி வைக்க முடியாத சில வகையான சாபங்கள் தலைமுறைகளாக திரும்பத் திரும்ப நிகழும். இதனால் ஏற்படும் விளைவுகள். வாழ்வில் முன்னேற்றம் தடைப்படும். திருமண வாழ்க்கையில் நிச்சயமற்ற நிலை. குழந்தை பாக்கியம் தாமதம். எதிர்ப்புகள் அதிகரிப்பு. மனதளவிலான பதட்டம், பயம், நம்பிக்கை இழப்பு. முடிவாக, வம்ச கர்மா என்பது ஆத்மீக ரீதியில் தீர்க்க வேண்டிய செயலாகும். பரிகாரங்களை சிரத்தையுடன் மேற்கொண்டால் அதை மீறி செல்ல முடியும். பித்ருக்களை வழிபாடு செய்யுங்கள், நல்ல மாற்றத்தை அடையுங்கள்.